ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணம் மாற தின தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்களிலே நம்மை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன என்பதை நாம் தியானித்து வருகிறோம். கடந்த நாட்களிலே நாம் ஆண்டவரைப் போல பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். ஆண்டவரைப் போல நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் மனம் திரும்ப வேண்டும். அதே போல வேத வசனத்தின்படி நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஆவியானவராலே நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு நம்மை அவரைப் போல பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்பி இந்த பூமியிலே நம்மை அனுப்பியிருக்கிறார். ஆகையினாலே நாம் ஆவியானவர் நமக்கு காட்டுகிற வழியிலே நாம் நடந்தால் பரிசுத்தமாய் வாழ முடியும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள்.
நாம் இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஆவிக்கேற்றபடி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அதாவது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு காட்டுகிற வழியிலே நாம் நடக்கும்போது பரிசுத்தமாய் வாழ முடியும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இரண்டாவதாக, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எதற்கு தேவை என்று சொன்னால், அவர் வழிகாட்டுகிறவர் மட்டுமல்ல, அவர் நமக்கு உதவி செய்கிறவரும் அவர்தான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ரோமர் எட்டு இருபத்தி ஆறிலே நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக்கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்குக்கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
இங்கே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவருடைய துணை நமக்கு வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பரிசுத்த ஆவியானவர் காட்டுகிற வழியிலே நாம் நடக்கும்போது ஆண்டவருடைய பிள்ளையாக நாம் வாழ முடியும். ஆண்டவருடைய விருப்பத்தின்படி நாம் வாழ முடியும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் காட்டுகிற வழியிலே வாழ்வதென்றால் என்ன என்று சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய சுய அறிவு, சுய ஞானம், நம்முடைய இந்த உலக வழிகள், மற்றும் இந்த உலக அறிஞர்கள் காட்டுகிற வழிகள், இதிலெல்லாம் நாம் நடக்காமல் நம்முடைய கண்களின் இச்சையிலும் மாம்சத்தின் இச்சையிலும் நாம் நடப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுக்காமல் பரிசுத்த ஆவியானவருக்கு நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். அதுதான் பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்படுவது. அதாவது ஒருவர் நம்மை தவறான பாதையிலே நடத்தி கொண்டு போகிறார் என்று சொல்லி வைத்துக் கொள்வோமே. ஒரு குடிகார நண்பன் நமக்கு இருக்கிறான். அந்த குடிகாரன் பின்னால் போகும்போது தினந்தோறும் நான் குடித்து விடுகிறேன் என்று சொன்னால், முதலாவது நான் அந்த குடிகார நண்பனை விட்டுவிட்டு இந்த குடி குடி குடியிலிருந்து விடுதலை பெற்ற அல்லது குடிக்காமல் இருக்கிற ஒரு மனிதனோடு கூட நான் சேர்ந்தால்தான் நான் குடிக்காமல் இந்த உலகத்திலே வாழ முடியும். அதை போல இந்த மாம்சத்தின் கிரியைகளை நாம் செய்து கொண்டிருந்து விட்டு மறுபடியும் மாம்சம் சொல்லுகிறதையே நாம் கேட்டுக்கொண்டிருப்போம் என்று சொன்னால் ஆவியானவருடைய வழியிலே நாம் நடக்க முடியாது. ஆகையினாலே முதலாவது நான் இந்த மாம்சத்திலே வெளிப்படுகிற நான் தன்னுடைய சொந்த கருத்து, தன்னுடைய சொந்த விருப்பம், இந்த உலக வழிகளிலே நாம் நடப்பதை விட்டுவிட்டு பரிசுத்த ஆவியானவர் காட்டுகிற வழியிலே நாம் நடக்க வேண்டும். யோவான் எழுதின நற்செய்தியின் உள்ள பதினாறாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னையல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
இப்போ இயேசு சொல்லுகிறார், நானே உங்களுக்கு வழியாக இருக்கிறேன், நீங்க ஒன்றும் சிரமப்பட வேண்டியதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதாவது நாம் ஒரு கரட்டு வழியாவோ அல்லது ஒரு ஏரி வழியாவோ நாம் ஒரு வழியை அமைத்து போகணும்னா அது ரொம்ப கடினம். ஆனால் நமக்கு ஏற்கனவே ஒரு பாதை போடப்பட்டிருக்கிறது, ஒரு நல்ல தார் சாலை போடப்பட்டிருக்கிறது அல்லது காங்கிரீட் சாலை போட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதில் நடக்கிறது நமக்கு ஈஸி தான். அதுபோல் இயேசு சொல்லுகிறார், நீங்களாக ஒரு பாதையை நீங்கள் வகுத்து போக வேண்டாம், நான் ஏற்கனவே பரிசுத்தமாய் வாழ்ந்து ஒரு பாதையை உருவாக்கி வைத்திருக்கிறேன், என்னை பின்பற்றி வாருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். ஆகையினாலே நாம் ஆண்டவர் இயேசுனுடைய பாதையிலே நடக்கும்போது நாம் இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழ முடியும். ஆகையினாலே ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள்.
அப்போ நாம் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படும் போது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவனுடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். அவர் நம்மை கரம் பிடித்து நடத்துகிறார், நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையினாலே தான் இயேசு சொல்லியிருக்கிறார், நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள், அந்த தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார், நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் வாசமாய் இருக்கும்போது அவர் பரிசுத்தமான பாதையிலே நம்மை நடத்துவார். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல.
அப்போ நமக்கு மிக மிக அவசியம் என்னவென்று சொன்னால், இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு மிக அவசியமாக இருக்கிறார். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் தான் நமது பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிறார். ஆகையினாலே தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. கிறிஸ்துவினுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சம் சொல்லுவதை கேட்க மாட்டீர்கள் என்று சொல்லி இங்கே சொல்லுகிறார். அதாவது நம்மோடு கூட பரிசுத்தமான ஒரு மனிதன், தவறு செய்யாத ஒரு மனிதன் கூட வரும்போது கண்டிப்பா நாம் தவறு செய்ய நேரிடும் போது அவன் அதை தடுத்து நிறுத்துவான். தவறு செய்கிற மனிதனோடு நாம் போகும்போது அவன் தவறு செய்வதற்கு உதவியாக இருப்பான். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட வரும்போது நாம் தவறு செய்ய நேரிடும் போதெல்லாம் அந்த தவறு செய்யாதபடி நம்மை தடுத்து நிறுத்துவார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை தடை பண்ணுவார். பவுலும் கூட தன்னுடைய ஊழியத்திலே அவர் நிறைய இடங்களிலே சொல்லியிருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் என்னை தடை பண்ணினார் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும்போது அவர் நமக்கு உதவி செய்கிறார். நாம் தவறான பாதையிலே போகும்போது அங்கே அதிலிருந்து தடுத்து நிறுத்துகிறார், நம்மை பரிசுத்தமான பாதையிலே நடத்துகிறார். உதாரணமாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இந்த உலகத்திலே பரிசுத்த ஆவியானவரிடத்திலே ஆலோசனை கேட்டால் அவர் என்ன சொல்லுவார், இந்த உலகத்திலே இருக்கிற மக்களை கேட்டால் என்ன சொல்லுவார்கள் அப்படிங்கிறத குறித்து நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே ஆண்டவர் இப்படி சொல்றாரு, உன்னை ஒருவன் ஒரு கன்னத்திலே அறைந்தால் நீ மறு கன்னத்தையும் காட்டு என்று சொல்லி அங்கே பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். இதையே ஒரு மனுஷங்கிட்ட சொன்னோம் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஒருத்தன் என்னை வந்து அடிச்சிட்டான், நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவன் சொல்லுவான், வா நாலு பேர் சேர்ந்து போய் என்ன செய்யலாம், அவனை அடிக்கலாம், அவனுக்கு பதில் கொடுத்தாதான் அவன் வந்து சரி வருவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இதையே பரிசுத்த ஆவியானவரிடத்துல நாம் சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னால், அப்படியா உன்னை அடிச்சிட்டானா, சரி இன்னொரு கன்னத்தையும் திருப்பி கொடு, அவன் அதுலேயும் அடிச்சுட்டு போட்டோம், அதாவது மறு கன்னத்திலும் அடி வாங்குவதற்கு நீ தயாராக இரு, திருப்பி அடிக்காதே என்று சொல்லிதான் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவார். பரிசுத்த ஆவியானவர் அடித்தவர்களை திருப்பி அடிக்க வேண்டாம்னு சொல்லுவார். அதே மாதிரி அடுத்தது அவர் சொல்றாரு, உன்னிடத்திலே ஒருவன் உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொண்டால் உன் அங்கியையும் அவனுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவார். ஆகையினாலே மனிதன் சொல்வதற்கும் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இன்னொரு காரியத்தை கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் நம்மளை வந்து தவறான கோணத்திலே நாம் செய்யாத குற்றங்களை எல்லாம் நம் மீது சுமத்தி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் நாம் என்ன சொல்லுவோம்? நம்ம சொன்னதை சொல்லலை, சொல்லாததெல்லாம் இப்படி சொல்லிகிட்டு இருக்கிறான், அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்முடைய மாம்சத்திலே நாம் சிந்திப்போம். அல்லது மற்றவர்கிட்ட சொன்னால் கூட அப்படியா சொல்லிட்டான், வா நாம் அவனை போய் கேட்போம், ஏண்டா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி நியாயம் விசாரிப்போம் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவரிடத்திலே சொன்னால் அவர் சொல்லுகிறார், மத்தேயு ஐந்து பதினொன்னிலே, உன்னை குறித்து தவறாக பேசினால் நீ சந்தோஷப்பட்டு களிகூறு, பரலோகத்திலே உனக்கு பலன் மிகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லுவார். அதே போல உன்னை நிந்தித்து உன்னை துன்பப்படுத்தி உன்னை கேவலமாக பேசினா நீ அவங்களுக்காக நீ ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி தான் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவார். ஆனால் உலகத்திலே யாரும் அப்படி சொல்ல மாட்டார்கள். ஆகையினாலே பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால் இந்த மாதிரி பதிலுக்கு பதில் செய்யாமல், தீமைக்கு தீமை செய்யாமல், தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய் என்றுதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். ஆகினாலே இந்த பரிசுத்த ஆவியானவரோடு கூட நாம் இணைந்து வாழ்வோம், பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தேவரீர், இந்த உலகத்திலே நாங்கள் பாவம் நிறைந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பாவம் நிறைந்த உலகத்திலே நாங்கள் பாவம் செய்யாதபடி பரிசுத்தமாய் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவரை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, அந்த பரிசுத்த ஆவியானவரை எப்பொழுதும் எங்களுக்கு துணையாக நீர் கொடுத்திருக்கிறீர். பரிசுத்த ஆவியின் துணையோடு கூட நாங்கள் வாழ்ந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.